வெட்டிவேர் எல்லாருக்குமே தெரியும். வெட்டிவேர்னா என்னன்னு நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் தேங்காய் எண்ணெயை அதில் எண்ணெயை அதில் ஊற்றி அந்த எண்ணெயை தலையில் தேய்ச்சிட்டு வருவீங்க இல்லையா? ஸோ வெட்டிவேருக்கு நிறைய மகத்துவங்கள் உண்டு. இந்த வெட்டிவேர் வந்து எல்லா விதமான மண்ணுலேயும் வளரும். புல்லு மாதிரி நல்லா உயரமாகவும் இருக்கும். ஸோ இந்த வெட்டிவேர் வந்து உடலில் இருக்கும் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கான ஒரு நல்ல அருமருந்து. அதனால என்ன பண்ணணும், இப்போ வரும்போது இப்போ கோடைக்காலம் வருது இல்லையா, அதனால உஷ்ணம் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரும். நம்ம யூரின் பாஸ் பண்ண முடியாமல் படி இருக்கும். இல்லை தண்ணி வறட்சி, நா வறட்சின்னு சொல்லுவாங்கள்ல, நாக்கெல்லாம் ட்ரை ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நா வறட்சி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த வெட்டிவேர் பெருமளவில் உதவும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெட்டிவேரை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஊற வச்சிருங்க. அந்த ஊற வச்ச தண்ணியை வடிகட்டி அதை அருந்தி வரலாம். இந்த வெட்டிவேரோட கருஞ்சீரகமும் போட்டுக்கலாம். அதையும் தண்ணியில் ஊற வச்சு குடிக்கும்போது குடலில் இருக்கும் புண்ணு, வயிற்றில் இருக்கும் புண்ணு, ரொம்ப நாளாக அல்சர் பிரச்சனை இதெல்லாம் கூட தீரும்.